ரிஷபராசி அன்புக்காரங்களா, நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை கேட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா இவ்வளோ நாளாக நீங்கள் செஞ்ச தப்பை செய்யவே மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாறப்போகுது. வாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசியில் பிறந்த உங்களை எதிர்த்து போரிடுவது ரொம்ப கஷ்டங்க. உங்ககிட்ட யாருமே வந்து அவ்வளோ ஈஸியாக சண்டை போட்டுற முடியாது. யாரும் வந்து சண்டை போட்டு கேள்வி கேட்டுட்டு போகவும் முடியாது. எதிர்ப்பவர்கள் தான் தோற்று போவாங்க. எதிரிக்கு எப்போதும் சவாலாகவே இருக்கிற ராசினா அது நம்ம ரிஷப ராசி தாங்க. ஆனாலும் நீங்கள் இயல்பில் சாதுவாக தான் இருப்பீங்க. ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட வீண் வம்புக்கு வராங்கன்னா அவங்கள சும்மாவே விட மாட்டீங்க. மற்றவங்களுக்கு உதாரண புருஷராக திகழ்வீங்க. அதாவது மற்ற கணவரை விட நீங்கள் ஒரு பெஸ்ட்டான கணவராக வந்து உங்கள் மனைவிக்கு தெரிவிங்க. அதாவது வந்து நீங்கள் ஆண்களாக இருந்தால் உங்களின் செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு சிறந்ததொரு வழிகாட்டுதலை தரும். பொது காரியங்கள்லையும் உங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். அதே போல் எந்த ஒரு பொது விஷயத்துலையும் வந்தோம் போனோன்னு இல்லாமல் எல்லா வேலையும் முன்னாடி நின்று செய்கிறது நீங்களாக தான் இருப்பீங்க. இந்த ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இது கிடைக்கும் இது கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நிற்கிற ஆளே கிடையாது. அவங்களுக்கு ஒரு இதுனா உங்கள் கையில் இருக்கிறத கூட நீங்கள் அள்ளி கொடுத்துட்டு வந்துடுவீங்க. எந்த விஷயத்துலையும் தனக்கென காரியம் சாதிக்க நினைக்கிறதுல உங்களுக்கு பிடிக்காது. உடன் இருப்பவருடன் சேர்ந்து முன்னேறுவதே முன்னேற்றம் அப்படின்னாங்க உங்களுடைய சித்தாந்தமாகவே இருக்கும். ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் புதன் வராருங்க. ஆகவே எதையும் சூட்சமாக புரிய வைப்பதில் சமர்த்தது நீங்கள் தான். உங்களுடைய எண்ணத்தை முகக்குறிப்பாலேயே எதிரில் உள்ளவர்களுக்கு உணர்த்திடுவீங்க. நீங்கள் கோபமாக இருக்கீங்களா இல்லை சாஃப்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மற்றவர்களை கணிப்பதுலேயும் நீங்கள் கில்லாடி. எப்படி வந்து இவங்க இப்படியா அப்படியான்னு நீங்கள் வந்து யோசிக்க மாட்டீங்க. இவங்க இப்படி தான் சொல்லிட்டு நீங்களே ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுருவீங்க. பால்ய கால நண்பர்கள் உங்கள் தொழிலும் வாழ்விலும் கூட்டாக பயணிக்க வாய்ப்பு இருக்குது. அவ்வப்போது பழைய விஷயங்களை அசை போடுவது உங்களுக்கு பிடிக்கும். பழைய பழைய மெமரிஸ்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு நினச்சி நீங்கள் ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க, நினைவுபடுத்திட்டுருப்பீங்க. உங்கள் ராசிக்கு மூணாவது ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதி சந்திரன்றதுனால முயற்சி திருவினையாக்கும் என்றபடி முயற்சி செய்து முடித்து காட்டுவீங்க. சகோதரர்களிடம் அதிகம் அக்கறை காட்டுவீர்கள். எல்லோருக்குமே பெற்ற அன்னையிடம் பாசம் உண்டு. ஆனால் நீங்களோ அதையும் தாண்டி அவரிடத்தில் பெரும் பக்தி கொண்டிருப்பீர்கள். அவருக்கு ஒன்று என்றால் துடித்து போயிடுவீங்க. தாயார் ஸ்தானத்தை குறிக்கும் சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதியாக இருப்பதால் உலகத்துக்கே ஒளி தரும் சூரியனைப் போல் உங்களுடைய உற்றார் உறவினர்கள் எல்லோரையும் நீங்கள் நேசிப்பீர்கள். அவர்களை அனுசரித்தும் செல்வீர்கள். இது உண்மைனா மறக்காமல் கமெண்ட்டில் கரெக்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பகைவர்கள் இருக்க மாட்டார்கள். அதற்காக நமக்கு எதிரிகளே இல்லை என்று நீங்கள் புலங்காங்கிதம் அடைய முடியாது. காரணம், உங்கள் பகைவன் உங்களுக்குள்ளேயே இருக்கிறான். ஆமாம், உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி.
உங்கள் பேச்சு, செயல் அனைத்திற்கும் நீங்களே எதிர்பாராதபடி ஒரு பக்க விளைவு ஏற்படும். ஆகவே பேசும்போதும் செயல்படும் போதும் கனிவும் அதீத கவனமும் தேவை. உங்களுக்கு யாருமே எதிரி இல்லைங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு. உங்களுக்கு நீங்கள் நீங்களே தான் எதிரி. எதுலையுமே பார்த்து பேசுங்க, பார்த்து நடந்துக்கோங்க. முன்னாடியே வார்த்தையை விடுறது, முன்னாடியே வாக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே ஓரளவுக்கு வந்து நீங்கள் கம்மி பண்ணிட்டு வாங்க. ஒரே அடியாக கம்மி பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க இப்படியான்னு சொல்லிட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணுவீங்கள்ல, அதே மாதிரி பேசுகிற விஷயத்தையும் நீங்கள் அதே மாதிரியே தான் எடுத்துக்கணும். இல்லைன்னா அது உங்களுக்கு தான் வந்து கஷ்டம். உங்கள் ராசிக்கு மூணாம் இடமான கடகத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கும் போது நீங்கள் பிறந்திருந்தால் திரைத்துறையில், அதாவது சினிமாவில் சாதனை படைச்சிருப்பீங்க. இயற்கையான சூழலிலும் நன்றாக தூங்குவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களை விட வேகமாக இருப்பார். நிர்வாக திறமையில் அதீத திறமையுடன் திகழ்வார். அதே நேரம் சில விஷயங்களில் உங்களை புரிந்து கொள்ளாமல் வாக்குவாதமும் செய்வார். பொறுத்து கொள்ளுங்கள். அவர் எதை செய்தாலும் உங்கள் நன்மைக்காகவே தான் இருக்கும். அது கெட்டதில் போய் முடியவே முடியாது. சிறு வயதில் அனுபவம் இல்லாமல் சில தொழில்களில் ஈடுபட்டு நஷ்டத்தை அடைந்திருப்பீர்கள். இருந்தாலும் அது மூலயமா கிடைச்ச அனுபவம் இனி உங்களுக்கு உதவியாக இருக்கும். நாற்பது வயசுக்கு மேலே வாழ்க்கையில் உங்களுக்கு எதிர்பாராத திருப்பங்கள் நிகழும். ரிஷபம் என்பது நந்திகேஸ்வரை குறிப்பதால் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கும் இடையில் ஈசனை தரிசித்து வழிபடுவது விசேஷம். இதனால் உங்கள் வாழ்க்கை வளம் பெறும். நந்தி எம்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த திருவையாறு திருத்தலத்துக்கு ஒரு முறை சென்று அருள்மிகு ஐயாரப்பற்றையும் அறம் வளர்த்த நாயகியும் தரிசனம் செய்து வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் சகல இன்னல்களும் நீங்கும், இனியவை யாவும் நடந்தேறும். அதே போன்று தொழிலில் பின்னடைவு, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் சச்சரவுகள் என்று மனதுக்கு வருத்தம் ஏற்படும் சூழலில் பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் கொடுங்கள். பிரச்சனைகள் மெல்ல மெல்ல விலகும். புராணங்களில் பசு வழிபட்ட திருத்தலங்கள் குறித்து தகவல்கள் ஏராளம் உண்டு. அந்த தலங்களுக்கு சென்று தரிசிப்ப தரிசிப்பதால் நலன்கள் கைகூடும். ஓகே நண்பர்களே, ரிஷபராசிக்காரங்க எந்த இடத்துல எப்படி இருக்கணும், நீங்கள் எப்படிப்பட்டவங்க, எதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க.
மேலும் இது போன்ற ராசிகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நல்ல நேரம் பிறக்குது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ரிஷபராசி நண்பருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் ராசியை பற்றி தெரிஞ்சுக்க சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.